பாகம் 14. சொக்கலிங்கம் வெளியே போனபோது பார்வதியும் அவள் அண்ணனும் வீட்டுக்குள் வந்தார்கள். ராமசாமி பெருமூச்சு விட்டுக்கொண்டே பேச்சை துவங்கினார். உன்னை அடிக்கடி வந்து பார்க்கணும் போல தோணுது. அதே சமயம் மதியாதர் தலைவாசல் மிதிக்க வேண்டான்னு சொன்ன பழமொழியையும் நினைத்து பார்க்க வேண்டியதாக இருக்கு. என்னென்ன புது மொழியாய் பேசுகிறீங்க? பின்ன என்னம்மா, மச்சான் என்னை நாயை பேசினது மாதிரி பேசுகிறாரு. எத்தனை நாளைக்கு தான் வாலை சுருட்டிக்கிட்டு வாரது? அவரை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே. மனசில் ஒன்றும் கிடையாதுன்னு. மனசில் ஒன்றும் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு தலையில் ஏதாவது இருக்கும். உன் வீட்டுக்காரருக்கு அங்கேயும் ஒன்றும் கிடையாது. இல்லைன்னா நோட்டீஸில் வெறும் பெயரை கூட போடாத வீட்டில் போய் ஒரு பவுன் மோதிரமும் 100 ரூபாயும் கொடுப்பாரா? என் வீட்டில் ஒரு கல்யாண காட்சி நடந்து நான் அவர் பெயரை போடலைன்னு வச்சுக்கோ, மனுஷன் சும்மா இருப்பாரா? இல்லை நீ தான் சும்மா இருப்பியா? எப்படியோ நடந்தது நடந்து போச்சுன்னு. இனிமே அவங்க படிவாசல் கூட மிதிக்க போகிறதில்ல. அங்கே தான் நீ தப்பு பண்ணுறம்மா. எங்கே சின்ன பிள்ளையில் எப்படி இருந்தியோ அப்படியே தான் இருக்கம்மா. பெருமாள் மல்லிகாவை திட்டி அனுப்பின பிறகு அப்புறம் என்ன பேசினான்னு தெரிந்தா இப்படி பேசுவியா? என்ன பேசினாரு? நீ மல்லிகாவை மிரட்டி அவங்க கூட பேசக்கூடாதுன்னு வச்சிருக்கியான். எல்லா சொக்கலிங்க மச்சானோட முகத்துக்காக பார்க்கறானாம். அவர் மண்டையை போட்டதும் மல்லிகா மூலம் உன் கண்ணில் விரலை விட்டு ஆட்டுவானாம். குடிகார பையன் அப்படி தான் பேசுவான். விட்டு தள்ளுங்கண்ணே. விட்டு தள்ளக்கூடிய சமாச்சாரம் இல்லைம்மா. நாளைக்கு மச்சானுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுத்துன்னு வச்சுக்கோ, பெருமாள் சொன்னபடி செய்ய மாட்டான்னு எப்படி சொல்ல முடியும்? மல்லிகா அதுக்கு இடம் கொடுக்க மாட்டா. நல்ல பொண்ணு, என் மேலே உயிரே வச்சிருக்கா. ஏன்னா சிரிக்கிறீங்க? தான் பெறணும் பிள்ளை தன்னோட பிறக்கணும் பிறவி என்கிறது பழமொழி. 1000 பிள்ளைகள் எடுத்து வளர்த்தாலும் ஒரு சொந்த பிள்ளைக்கு இனி ஆகிடுமா? அதுக்கு தான் எனக்கு கொடுத்து வைக்கலையேண்ணே. கொடுத்து வைக்கலன்னு சொன்ன பிறகு கெடுத்து வைக்கலாமாவது இருக்கணும் இல்லையா? நம் சொத்தை நாமே கட்டி காப்பாற்றணும் இல்லையா? பெருமாள் கிட்ட மாட்டி செக்கு மாடு சமாச்சாரமாய் ஆகி சொத்து போயிடக்கூடாதே. அப்படியெல்லாம் ஆகாதண்ணே. மல்லிகா சொத்துக்கு ஆசைப்படுகிறவள் இல்லை. நேற்று கல்யாணத்துக்கு போகும்போது கூட நகைகளை போட மாட்டேன்ட்டா. அப்படி நீ நினைக்கிற? நீ அவளை அருமை பெருமை வளர்க்கறது பிரத்தியாருக்கு தெரியக்கூடாது என்கிறதற்காக அப்படி செய்திருக்கலாம் இல்லையா? சும்மா பேச்சுக்கு தான் சொல்கிறேன். ஒரு வாரத்துக்கு முன்னால் செல்லம்மா கல்யாண பொண்ணுக்கு போட்டுட்டு கழட்டி தரேன்னு சொல்லி இவளோட நகையே கேட்டா. நீ முடியாதுன்னு சொன்ன. இந்த மல்லிகா ஒரு வார்த்தை உன்னோட சேர்ந்து முடியாதுன்னு சொன்னாலா? கடைசியில் அவள் நல்லவளாயும் நீ பொல்லாதவளாகியும் ஆகி போச்சு.
உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுமான்னு அவள் அடிக்கடி சொல்கிறத நீ தாராளமாக நினைக்கிற. எனக்கு அப்படி படலை. இந்த காலத்தில் யாரையும் நம்ப முடியாது போலிருக்கே. இதுதான் உண்மை. யாரையும் நம்பக்கூடாது, என்ன கூட நம்பக்கூடாது. மச்சான் கூட ஒரு பவுன் மோதிரம் வாங்கினாரு. மல்லிகாவை கூட்டிக்கிட்டு போய் கடை கடையாய் அலைந்து இந்த மோதிரத்தை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவரோ இல்லை இந்த மல்லிகாவோ ஒரு வார்த்தை சொன்னாங்களா? எதுக்காக இந்த மூடமந்திர வேலைன்னு கேட்குறேன். மல்லிகா எனக்கு என்னமோ பசப்புக்காரியாக தெரியுது. எனக்கு தலை குழம்புதுண்ணா. வேறு விஷயத்தை பேசலாம். காப்பி போடட்டுமா இல்லை டீ போடட்டுமா?